ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நம்ம சேனலில் ஒவ்வொரு நாளும் நிறைய வீடியோக்களை போட்டுக்கிட்டே இருக்கோம். எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் கமெண்ட்டும் பண்ணுறீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. கார்ட்டூன் சேனல் பாருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. என்ன மொழி, கண்ணு வலி இப்போ எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
கொஞ்சம் பரவாயில்லாத மாதிரி இருக்குமா. ஆனாலும் கண்ணு நல்லா வலிக்க தான் செய்யும். இப்ப கண்ணு வலியை விட வயிறு பசி தான் கூடுதலா இருக்கு. அண்ணிட்டு சொல்லி சீக்கிரம் சாப்பாடை கொண்டு வர சொல்லுமா.
அதானே பார்த்தேன், எந்த வலியா இருந்தாலும் உனக்கு வயிறு பசி தானே முக்கியம். சரி சரி, கொண்டு வர சொல்லுங்க. மருமலை மருமலை, என்னத்தே கூப்பிட்டீங்களா? ஆமா மருமலை, நேரம் ஆயிட்டல, வயிறு வேற நல்லா பசிக்கு பாத்துக்க. இவளும் வயிறு பசின்னு சொல்லிட்டு கிடக்கா. சீக்கிரம் சோத்த போட்டு கொண்டா மருமலை. சமையல்லாம் முடிச்சிட்டியா? இல்லத்தே, சமையல் என்ன முடியலத்தே, குழம்பு மட்டும் தான் வச்சிருக்கேன். சோறு அடுப்புல இருக்கு, கூட்டுக்கு காயெல்லாம் அரிஞ்சு வச்சிருக்கேன். ஒரு அரை மணி நேரம் மட்டும் பொறுத்துக்கிடுங்க, நான் டக்குன்னு ரெடி பண்ணி கொண்டு வந்துடுறேன்.
என்னது, இன்னும் அரை மணி நேரம் ஆகுமா? எண்ணி ஏற்கனவே மணி 2 கழிஞ்சாச்சு. பெருங்குடல் சிறுகுடலை திங்கிறது மாதிரி இருக்கு. நீங்க என்னடானா இன்னும் அரை மணி நேரம் வெயிட் பண்ண சொல்றிய? அரை மணி நேரம் எப்படி எண்ணி பசியை தாங்க முடியும்?
வேற வழி இல்லை நாத்து, தாங்கித்தான் ஆகணும். ஆமா, என்னாச்சு உன் கண்ணுக்கு?
நேரத்தையில இருந்தே கண்ணு நல்லா வலியா இருக்க நீ.
கண்ணு வலி அப்படின்னு ஆஸ்பத்திரி போயிட்டு வர வேண்டியதுதானே?
பின்ன போகாம இருப்பேனா நீ? காலையிலே ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு தான் வந்தேன்.
அப்படியா? டாக்டர் என்ன சொன்னார் நாத்து?
நான் டாக்டரை பார்க்கல நீ. ஆஸ்பத்திரிக்கு போனேனா அங்க பார்வை நேரம் 2 மணில இருந்து 7 மணி வரைக்கும் போட்டிருந்து. அந்த நேரத்துல தான் அந்த டாக்டருக்கே கண்ணு தெரியும் போல. அதான் திரும்பி வந்துட்டேன்.
அப்படி நாத்து? சரி சரி, அப்ப சாயங்காலம் நம்ம வேற ஆஸ்பத்திரிக்கு போலாம். நமக்கு ரெண்டு கூமுட்டையெல்லாம் வந்து சேர்ந்துருக்கு.